Hello friends, welcome to all. சரிங்க, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ நம்ம அகாடமியில் எப்போதுமே அன்னன்னைக்கு நடத்துகிறத ஸோ அன்னன்னைக்கே நம்ம வந்து டெஸ்ட்டு வச்சுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த வகையில் சரிங்களா, ஸோ அந்த வகையில் 20/3 சரிங்களா? ஸோ அதாவது சரிங்க, அந்த வகையில் நம்ம வந்து ஸோ மார்ச் 20ஆம் தேதி நடத்தின டெஸ்ட்டு. சரிங்களா? ஸோ மார்ச் 20ஆம் தேதி நடத்தி அதை மார்ச் 19 நடத்தி அதை மறுநாள் காலையில் 5 மணிக்கு நம்ம டெஸ்ட்டு வைப்போம். சரிங்களா? அந்த கொஸ்டின் பேப்பர் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்க, இதில் முதல் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? ஸோ மாம்லூக் என்பதன் பொருள் அடிமை. சரிங்களா? ஸோ டெல்லி சுல்தான்களிலேயே மொத்தம் டெல்லி சுல்தான்களிலே வந்த முதல் வம்சம்னா இதுதான். ஸோ அடிமை வம்சம். சரிங்களா? அடுத்து இல்துமிஸ் வெளியிட்ட நாணயங்கள் எவைனா டாங்கா அண்டு ஜிடால். சரிங்களா? ஸோ இல்துமிஸ் அவர்கள் வெளியிட்ட நாணயங்கள் என்னென்ன? ஸோ டாங்கா, ஜிடால். அடுத்து டெல்லியை ஆண்ட முதல் சுல்தான் யாருன்னா குத்புதீன் ஐபக் அவர்கள். சரிங்களா? குத்புதீன் ஐபக் யாருடைய அடிமை? ஸோ முகமது கோரி அவர்களோட அடிமை. சரிங்களா? அடுத்து கருணை உள்ளம் கொண்டவர் என புகழப்படுபவர் யாருன்னா ஜலாலுதீன் ஃபெரோஸ் ஷா கில்ஜி. சரிங்களா? ஸோ ஜலாலுதீன் ஃபெரோஸ் கில்ஜி தான் எனது கருணை உள்ளம் கொண்டவர். சரிங்களா? அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? ஸோ துக்ளக் வம்சத்தை தோற்றுவித்த யாருன்னா கியாசுதீன் துக்ளக். சரிங்களா? ஸோ துக்ளக் வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? கியாசுதீன் துக்ளக். அடுத்து கில்ஜி வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னா ஸோ அலாவுதீன் கில்ஜி. சரிங்களா? ஸோ கில்ஜி வம்சத்தின் கடைசி அரசர் மற்றும் சிறந்த அரசர். சரிங்களா? ஸோ கில்ஜி வம்சத்திலே சிறந்த அரசர் யாருன்னா அலாவுதீன் கில்ஜி. சரிங்களா? அடுத்து அலாவுதீன் கில்ஜி ராந்தம்பூர் கைப்பற்றிய ஆண்டு 1301. சரிங்களா? ஸோ ராந்தம்பூர் கைப்பற்றிய ஆண்டு எப்போ? 1301. அடுத்து குத்புதீன் ஐபக்கால் கட்டப்பட்ட மசூதிகள் என்னென்னா ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து குவாத்துல் இஸ்லாம், இன்னொன்று தாய்டின்கோ ஜோன்ஃபரா. தாய்டின்கோ ஜோன்ஃபரா. சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், நிரந்தர படையை உருவாக்கிய சுல்தான் யாருன்னா அலாவுதீன் கில்ஜி தான். சரிங்களா? ஸோ நிரந்தர படை, ஸோ நிரந்தர படையை உருவாக்கியவர் யார்? அலாவுதீன் கில்ஜி. அடுத்து துக்ளக் வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னா நசுருதீன் குஸ்ருஷா. யாருங்க? நசுருதீன் குஸ்ருஷா அவர்கள் தான் துக்ளக் வம்சத்தோட கடைசி அரசர். சரிங்க. அடுத்து 11வது கொஸ்டின் என்ன கேட்டுருக்காங்க? பூரி ஜெகநாதர் கோயிலை அழித்தவர் யார்? சரிங்களா? ஸோ பூரி ஜெகநாதர் கோயிலை அழித்தவர் யார்? ஸோ பெரோஷா துக்ளக். ஸோ பூரி ஜெகநாதர் கோயிலை அழித்தவர் யார்? பெரோஷா துக்ளக். அடுத்து 40 குழுவை உருவாக்கியவர் யாருன்னா இல்துமிஸ். இல்துமிஸ் என்னன்னு அழைக்கப்படுறாரு? ஸோ அடிமைகளின் அடிமை. அப்போ அடிமைகளின் அடிமைகள்னால யார்? இல்துமிஸ். சுல்தானா ரஷ்யா தன்னுடைய உதவிக்காக யாரை பணியமர்த்தினார் அப்படின்னா ஜலாலுதீன் யாஹூத். சரிங்களா? ஸோ ஜலாலுதீன் யாஹூத் அப்படிங்கிறவங்கள தான் ஸோ உதவியாக ஸோ சுல்தானா ரஷ்யா பேகம் அவர்கள் ஸோ நியமித்தாங்க. இவங்க தான் டெல்லியை ஆண்ட முதல் பெண்ணரசி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அலாவுதீன் கில்ஜி எப்பகுதியில் ஆளுநர் ஆனார் அப்படின்னா காரா.
அப்போ அலாவுதீன் கில்ஜி வந்து எந்த பகுதிக்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டார்னா சொக்காரா. அடுத்து கியாசுதீன் துக்ளக்கோட மகன் பேர் ஜானாகன். ஸோ கியாசுதீன் துக்ளக் அவர்களோட மகன் பேர் என்னங்க? ஸோ ஜானாகன். இவரோட இன்னொரு பேர் என்ன? இவர் தான் முகமது பின் துக்ளக். சரிங்களா? ஸோ இவர் தான் முகமது பின் துக்ளக். அடுத்து பெரோஷாபாத் என்ற நகரத்தை உருவாக்கியவர் யாருன்னா பெரோஷா துக்ளக். யாருங்க? பெரோஷா துக்ளக். அடுத்து தைமூர் படையெடுப்பு நடைபெற்ற ஆண்டு 1398. சரிங்களா? ஸோ 1398 தான் தைமூர் படையெடுப்பு. இதுலேருந்து ஒரு 100 வருஷம் 1498 என்னங்கிறத ஸோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்து ஜானாகன் தன்னுடைய பெயரை எவ்வாறு மாற்றிக்கொண்டார் அப்படின்னா முகமது பின் துக்ளக். இவர் யாருடைய மகன் பார்த்தோம்? கியாசுதீன் துக்ளக் அவருடைய மகன்னு பார்த்தோம். தலைநகர் டெல்லி தேவகிரிக்கு மாற்றிய சுல்தான். ஸோ டெல்லியிலேருந்து தேவகிரிக்கு மாற்றியவர் யார்? முகமது பின் துக்ளக். திரும்ப தேவகிரியிலேருந்து டெல்லிக்கு மாற்றுவார். அதனால தான் இவர் வந்து முன்னுக்கு பின் முரணானவர் அப்படின்னு சொல்லப்படுறார். அடுத்து பால்பன் ஆடம்பரமாக கொண்டாடிய திருவிழா எதுனா நவ்ரோஸ். சரிங்களா? ஸோ அப்போ பால்பன் ஆடம்பரமாக கொண்டாடிய திருவிழா நவ்ரோஸ். அடுத்து மாம்லூக் மரபு முடிவுக்கு வந்த ஆண்டு 1290. ஸோ 1206லேருந்து 1290 வரை யார்? ஸோ மாம்லூக். சரிங்களா? ஸோ மாம்லூக் அரசு. அடுத்து 22வது கேள்வி, குதிரைகளுக்கு சூடு போடும் முறையை கையாண்டவர் யாருன்னா அலாவுதீன் கில்ஜி. ஒற்றர் படை அறிமுகம் செய்தவர் கியாசுதீன் துக்ளக். எதை வந்து அழிச்சிட்டு இவர் வந்து கொண்டாடுவார்னா ஸோ 40 குழு. ஸோ 40 குழுவை தூக்கிட்டு தான் இவர் வந்து எதை கொண்டாடுவார்? இந்த ஒற்றர் படையை கொண்டாடுவார். அடுத்து நியாய விலைக் கடையின் முன்னோடினாலே யாருன்னா அலாவுதீன் கில்ஜி. அடுத்து குதுப் மினார் கட்டப்பட்டான்னா 1206லேருந்து 1232 வரை. சரிங்க. இதில் இதை கட்ட தொடங்கினவர் யாருன்னா குத்புதீன் ஐபக். பட் கட்டி முடித்தவர் யாருன்னா இல்துமிஷ். சரிங்களா? ஸோ இது கொஞ்சம் முக்கியமான பாயிண்ட்டு, ஞாபகம் வச்சுங்க. அடுத்து தக்காவி விவசாய கடனை தள்ளுபடி செய்தவர் யாருன்னா ஸோ ஃபெரோஷா துக்ளக். அடுத்து சாமர்கண்ட் என்பது யார் ஆட்சி செய்த பகுதினா தைமூர் அவர்கள் ஆட்சி செய்த பகுதி. அடுத்து 40 நிமிர் குழுவின் வேறு பெயர் சகல்ஹானி. சரிங்களா? ஸோ சகல் கானி தான் 40 நிமிர் குழுவோட வேறு பெயர். சரிங்க. அடுத்த கொஸ்டின், கில்ஜி வம்சம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1290. 1290 தோற்றுவிச்சவர் யார்? ஜலாலுதீன் கில்ஜி. சரிங்களா? அடுத்து ஒரு இஸ்லாமிய அரசு அரசு ரீதியிலாகவும் மத ரீதியாகவும் ஒரே நபரால் ஆளப்பட்டதால் அவரது அரசு எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா கேலிபாத். சரிங்களா? ஸோ எவ்வாறு? ஸோ கேலிபாத். அடுத்து சிந்து என்ற பகுதியை ஆட்சி செய்த மன்னர் யார்? தாஹிர். அடுத்து பூஜ்ஜியத்தை கண்டறிந்தவர்கள் இந்தியர்கள். ஸோ பூஜ்ஜியத்தை கண்டறிந்தவர்கள் யார்? இந்தியர்கள். சரிங்க. அடுத்து எந்த பகுதியில் எந்த மக்கள் பாதுகாக்கப்பட்ட மக்கள் என அழைக்கப்படுகின்றனர் அப்படின்னா சிந்து பகுதியில் வாழக்கூடிய மக்கள் தான் பாதுகாக்கப்பட்ட மக்கள். அடுத்து மதுராவை கொள்ளையிட்ட ஆண்டு யார்? ஸோ முகமது கஜினி அவர்கள். சரிங்களா? ஸோ முகமது கஜினி அவர்கள். ஸோ மதுராவை கொள்ளையிட்ட ஆண்டு 1018. சரிங்களா? எப்போ? 1018. அடுத்து இரண்டாம் தரையின் போது யார் யாருக்கு நடந்துச்சுன்னா பிருத்திவிராஜ் சௌகான் அண்ட் முகமது கோரி. வருஷம் என்ன?
1192. சரிங்களா? ஸோ எப்போ நடந்துச்சு? 1192. இதே முதல் தரையின் வார்னா 1191. சரிங்களா? அடுத்து முன்னுக்கு பின் முரணானவர் முகமது பின் துக்ளக். அடுத்து இந்திய கிளினா அமீர் குஸ்ரு. சோமநாதபுரம் படையெடுப்பு எப்போ? 1025. சரிங்க. அப்போ அந்த டைமில் அஜ்மீரோட அரசன் யாருன்னா பிருத்திவிராஜ் சௌகான். சரிங்களா? ஸோ முதல் தரையின் பார் நடக்கிறப்ப அஜ்மீரோட அரசன் யார்? ஸோ பிருத்திவிராஜ் சௌகான். அடுத்து கன்னோசி போர் 1194. ஸோ கன்னோசி போர் எப்போ நடந்துச்சு? 1194. அடுத்து காஜுராஹோ கோவிலை கட்டியவர்கள் யாருன்னா ஸோ பந்தல்கண்ட் சந்தேலர்கள். சரிங்களா? ஸோ காஜுராஹோ கோவிலை கட்டியவர்கள் யார்? ஸோ பந்தல்கண்ட் சந்தேலர்கள். அடுத்து 42வது கொஸ்டின், அடையாள நாணயத்தை வெளியிட்டவர் யாருன்னா முகமது பின் துக்ளக். முக்கியமான பாயிண்ட். ஸோ அடையாள நாணயம். அடுத்து 1200 பூந்தோட்டங்கள் அமைத்தவர் ஃபெரோஷா துக்ளக். அடுத்து லோடி வம்சத்தோட கடைசி அரசன் யார்? இப்ராஹிம் லோடி. இப்ராஹிம் லோடியை தோற்கடிக்கிறவர் யார்? So Babur. 1526. So first Panipat போர். அடுத்து 9 வானங்கள் என்ற நூலில் தம்மை ஒரு இந்தியன் என்று அழைத்து கொண்டவர் அமீர் குஸ்ரு. சரிங்களா? ஸோ அமீர் குஸ்ரு. சரிங்க. ஸோ இன்றைக்கி நடத்தினது அதே தான். என்னது? ஸோ 7ஆம் வகுப்பில் இயல் 3, மூன்றாம் பருவம் இயல் 3. கவியரசு என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர் கண்ணதாசன். சரிங்களா? ஸோ சொல்லும் பொருளும். ஸோ தாரணி அப்படின்னா உலகம்னு அர்த்தம். அடுத்து காயிதே மில்லத் அவர்கள் டேஸ் இன்னும் அடைமொழியால் பெறப்படுகிறார்னா கண்ணியமிகு. ஸோ கண்ணியமிகு காயிதே மில்லத் அப்படின்னு தான் அழைக்கப்படுறார். அடுத்து இயேசுவின் வாழ்க்கை வரலாறு கூறும் நூல் இயேசு காவியம், இயற்றியவர் யார்? கண்ணதாசன். அடுத்து சே பிருந்தா எழுதிய வேறு நூல்கள் மலை பற்றிய பகிரல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை. அடுத்து காயிதே மில்லத் எக்கல்லூரியில் படித்தார்னா ஸோ திருச்சி தூய வளனார், திருச்சி தூய வளனார் கல்லூரியில் தான் படித்தார். அடுத்து மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னவர் காயிதே மில்லத். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போர் 3 ஆண்டு 1962. காயிதே மில்லத் எனும் அரபு சொல்லுக்கு பெயர் சமுதாய வழிகாட்டி. காயிதே மில்லத் தனது ஒரே மகனை போர் முனைக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக யாருக்கு கடிதம் எழுதினார்னா ஸோ ஜவஹர்லால் நேரு. சரிங்களா? அடுத்து காயிதே மில்லத் டேஸ் மற்றும் டேஸ் வரை சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினர். ஸோ எம்எல்ஏவாக எப்போ இருந்தார்? 46 52. அடுத்து ஸோ 2 கல்லூரிகள் தொடங்க காரணமாக இருந்திருக்காங்க அந்த காயிதே மில்லத். என்னென்னா திருச்சி ஜமால் முகமது கல்லூரி, அடுத்து கேரளாவில் ஃபரூக் கல்லூரி. அடுத்து காயிதே மில்லத்தை இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமான மனிதர் என்று சொன்னவர் ஸோ பெரியார். ஸோ தலைவர் கிடைப்பது அரிது. அடுத்து காயிதே மில்லத் பற்றி அண்ணா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு? ஸோ தமிழக அரசியலில் வானில் கல்வி இருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிர். சரிங்களா? ஸோ அகற்ற வந்த ஒளிக்கதிர்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பிரயாணம் என்னும் நூலில் உள்ள பயணம் என்னும் சிறுகதை தந்தவர் பாவண்ணன். இவர் எந்த மொழியிலிருந்து பல நூல்களை தமிழ் மொழிபெயர்த்தார் அப்படின்னா கன்னட மொழியிலிருந்து. அடுத்து இனிப்பு தின்றான், இது வந்து ஒரு பண்பாகு பெயர். அடுத்து பொங்கல் உண்டான், இது ஒரு தொழிலாகு பெயர்.
அடுத்து அடுக்கு தொடர் எதன் காரணமாக தோன்றாது அப்படின்னா ஸோ தொழிலாகு பெயர், சாரி அடைமொழி. சரிங்களா? ஸோ அடுக்கு தொடர் வந்து எதன் காரணமாக தோன்றாது அப்படின்னா அடைமொழி. அடுத்து மிகவும் இலக்கிய செறிவு கொண்ட மொழி என்று காயிதே மில்லத் எம்மொழியை சொல்கிறாருன்னா ஸோ தமிழ் மொழியை தான் சொல்கிறார். அடுத்து கூடுகட்ட தெரியாத பறவைனாலே குயில். அடுத்து தன்னொர பிரித்து எழுதுங்கன்னா தன் கூட்டல் ஒரு. அடுத்து 23வது கொஸ்டின், வாயும் வயிறு ஆசையில் இருந்தால் வாழ்க்கை பாலை வண்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் இயேசு காவியம். அடுத்து நாமும் நமது ஆற்றலை உணர்ந்து கொண்டால் வாழ்வில் சாதனைகளை புரியலாம். ஸோ இதெல்லாம் இந்த கருத்தை வந்து மகளுக்கு சொன்ன நூல், மகளுக்கு சொன்ன கதை அப்படிங்கிற நூலில் எழுதினவர் யாருன்னா சே பிருந்தா அவர்கள். அடுத்து மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை. சரிங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், ஸோ அன்னன்னைக்கு நடத்துகிறத ஸோ அன்னன்னைக்கு டெஸ்ட்டாக வச்சு எழுதிடுறோம். சரிங்களா? அந்த வகையில் இது வந்து 20ஆம் தேதி வச்ச டெஸ்ட்டு. சரிங்களா? சரிங்க, அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்ஸ் பார்க்கலாம். சரிங்களா? So thank you.